சிவன் கோயில்ல பைரவரை பாக்குறீங்கல்ல, அவர் நம்ம கண்ணுக்கு உக்கிரமாவா தெரிகிறார். அசுரனை சம்ஹாரம் பண்ணதான் வந்தார். வந்த நோக்கம் என்னவோ ஒண்ணுதான். காளி கூட சம்ஹரிக்க தான் வந்தாள். சம்ஹரிக்க வந்த காளி இப்ப நம்ம கண்ணுக்கு குழந்தை மாதிரி தெரியலையா? அதே மாதிரி தான் பைரவர். சம்ஹாரத்திற்காக வந்த அந்த பைரவ ரூபம் என்பது நமக்கு காவலாக, நம் எல்லோரையும் காக்கும் அரணாக விளங்குகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால்தான் சிவன் கோயிலினுடைய காவலாக இன்றைக்கும் பைரவனுடைய வழிபாடு, பைரவருடைய பூஜைகள் அப்படிங்கிறது நடைபெற்று கொண்டிருக்கு. நான் நிறைய முறை நம்முடைய பதிவுகள்ல சொல்லியிருக்கிறேன். நம்ம ஏதாவது ஒரு மலையை நோக்கி பயணம் பண்ணுகிற போது, இப்ப சதுரகிரி போறோம், இல்லைன்னா வெள்ளியங்கிரி போறோம், ஏதோ ஒரு காட்டு பாதையில நம்ம போறோம் அப்படின்னா சம்பந்தமே இல்லாம எங்கிருந்தோ ஒரு நாய் ஒண்ணு வரும், நம்மளோடயே வரும், நமக்கு சரியான பாதையை காட்டும். நாம சரியா அதெல்லாம் போயிட்டு வந்ததும் எங்க போய் மறையும் அப்படின்னே நமக்கு தெரியவே தெரியாது. அப்போ மிக அற்புதமான கோலம் உடைய அந்த